கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
இந்த கிறிஸ்மஸ் காலத்துல நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம் இல்லையா? அந்த கொண்டாட்டத்துல ஒரு மகிழ்ச்சி, நம்ம புது ஆடைகள் அணிவதாக இருக்கட்டும், மற்றவர்களுக்கு பரிசுகளை கொடுப்பதாக இருக்கட்டும், அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு காலம். ஆனா இந்த கிறிஸ்மஸ் காலம் நமக்கு எதை உணர்த்துகிறது? தேவன் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இந்த முதல் வார்த்தையை பாருங்க. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஏசாயால ஒரு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, தீர்க்க தரிசனமாக இஸ்ரவேல் தேசம் அடிமைப்பட்டு இருந்த அந்த தேசத்திற்கு மீட்பையும் வாழ்வையும் கொடுப்பதற்காக மேசியா வருவதை குறித்து அங்கு ஏசாயா தீர்க்க தரிசனமாக வார்த்தைகளை கொடுத்திருப்பார். என்ன விதமாக அங்கு மேசியா செயல்படுவார், எந்த வாழ்வை அவர் கொடுக்க வருகிறார், இந்த தீர்க்க தரிசனத்தோட வெளிப்பாடுதான் இந்த இடத்துல ஏசாயா 9:6 சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். இந்த நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், இது தேவனுடைய அன்பை நமக்கு குறிக்கிறது. தேவன் நம்மீது எவ்வாறு அன்பு கூர்ந்திருக்கிறார்.
எந்த விதமாக அவர் அன்பு கூர்ந்தால் அவருடைய ஒரே குமாரனை நமக்காக கொடுத்திருப்பார். அங்கு இஸ்ரவேல் தேசம் மீட்பதற்காக மாத்திரம் இல்ல, அந்த மக்கள் வாழ்வை பெறுவதற்காக மாத்திரம் இல்ல, அந்த ரட்சிப்பை உலகம் முழுவதும் பெற்றுக்கொள்வதற்காக நாம் அனைவரும் அந்த மீட்பையும் விடுதலையையும் வாழ்வையும் பெற்றுக்கொள்வதற்காக குமாரன் அன்று நமக்காக கொடுக்கப்பட்டார். நமக்காக அன்று அவர் பிறந்தார். நமக்காக அவர் மானிடனாக இறங்கி வந்தார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டதோட நோக்கம் அதுதான். தேவனுடைய மனித அவதாரமாக அவர் வெளிப்பட்டார். இது முழுக்க முழுக்க தேவனுடைய அன்பு, தேவனுடைய பரிசு. இந்த பரிசை அவர் நமக்கு எப்ப கொடுத்தார் பாத்தீங்க அப்படின்னா, நாமெல்லாம் அவரை அறியாமல் இருக்கும் பொழுது, நாமெல்லாம் அவருக்கு எதிரிகளாக இருக்கும் பொழுது, அவருக்கு சத்துருக்களாக இருக்கும்போது நமக்கு அவர் கொடுத்த பரிசு தான் நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. யோவான் 3:16 அதை தான் சொல்லுது, வாசிக்கலாம். யோவான் 3:16.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவர் இறங்கி வந்தது அவருடைய அன்பை குறிக்கிறது. அந்த அன்பின் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒருவர் கூட கெட்டு போகக்கூடாது, ஒருவர் கூட அழிந்து போகக்கூடாது. இது முழுக்க முழுக்க தேவனுடைய அன்பை குறிக்கிறது. அடுத்து வருகின்ற வார்த்தைகள் என்ன சொல்லுது பாருங்க. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர். அடுத்து சொல்றதெல்லாம் அவருடைய இயல்பை சொல்லுகிறது. கர்த்தத்துவம் அவருடைய தோளின் மேல் இருக்குமா, அவருடைய நாமம் எப்படிப்பட்டதா இருக்குதா? அதிசயமானவர். அவர் பேரே என்னதுதானா? அதிசயமானவர். ஒன்றுமே இல்லாத இடத்தில் உலகங்களை உருவாக்கியது ஒரு அதிசயம். மண்ணினால் மனிதனை உருவாக்கியது ஒரு அதிசயம். அந்த மண்ணினால் உருவாக்கின மனிதனுக்கு அவருடைய சுவாசத்தினால் உயிரை கொடுத்தது ஒரு அதிசயம். ஒவ்வொரு படைப்பும் அதிசயம்தான்.
நம்முடைய மனித சரீரத்தை எடுத்துக்கொண்டால் உள்ள உள்ள ஒவ்வொரு உறுப்புகளும் அதிசயம்தான். அது செயல்படுகிற விதம் அதிசயம்தான். உலகத்துல உள்ள ஒவ்வொரு படைப்பும் அவருடைய வல்லமையையும் அவருடைய அதிசயத்தையும் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. சங்கீதம் 19வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு படைப்பும் அவருடைய அதிசயத்தையும் அவருடைய வல்லமையையும் என்ன செய்தா? பறைசாற்றி கொண்டிருக்கிறது. கன்னி மரியாளிடத்தில் அவர் உற்பத்தியானது அதிசயம். நோய்களை குணமாக்குகிறது அதிசயம். மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறது அதிசயம். எல்லாத்துக்கும் மேற்பட்ட அதிசயம் என்ன அப்படின்னா, ஆவியில் மரித்திருந்த நம்மை மறுபடியும் உயிர்ப்பித்தது மகா பெரிய அதிசயம். ஆவியில நம்ம எல்லாரும் மரிச்சு போய் தான் இருந்தோம். சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளும் போது, இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது ஆவியானவர் அங்கு புதிய ஆவியை உருவாக்குகிறார். அவர் புதுப்பிக்கிறது இல்ல, புதுசாகவே என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். இது மிக பெரிய அதிசயம். அவர் நாமமே என்னதுதானா? அதிசயமானவர். நியாயாதிபதிகள் 13வது அதிகாரம் 18வது வசனம்.
அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார்.
இந்த அதிகாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, சிம்சோனுடைய தகப்பனை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். மனோவா கேட்கிறார், நீர் யார், உம்முடைய பெயர் என்ன? கேட்கும்போது அங்க என்ன சொல்லப்படுகிறது பாருங்க. அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம் என்றார். அந்த அதிசயமானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய பரிசாக நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறாரா? கொடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த அதிசயம் நமக்குள்ளதான் இருக்குது. அதிசயம் வெளியில இல்ல, எங்க இருக்குது? நமக்குள்ள. நமக்கு பரிசாக அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.